வணக்கம் நண்பர்களே. ஒரு நபர் குளிக்கும் பொழுது ஆடையின்றி நிர்வாணமாக குளித்தால் அது அவர்களது வாழ்க்கையில் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை இன்றைய வீடியோவில் ஒரு பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, ஒரு முறை விஷ்ணு பகவான் ஹரித்வாரில் மாதா லட்சுமியுடன் நகர்வலம் வந்து கொண்டிருந்தார். பல்லாயிரக்கணக்கான மக்கள் தினமும் கங்கையில் நீராடுவதை பார்த்த மகாலட்சுமி விஷ்ணுவிடம், சுவாமி, தினம்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் பாத யாத்திரை வருகின்றனர். பாவம் போகும் என்ற நம்பிக்கையில் ஹர ஹர ரங்கா என்ற நாமத்தை உச்சரித்தபடி கங்கையில் மூழ்குகின்றனர். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் ஏன் இறந்த பிறகு கூட நரகத்திற்கு செல்கின்றனர்? உண்மையில் இவர்களது பாவம் போகவில்லையா? கங்கைக்கு பாவங்களை போக்கும் தன்மை இல்லையா என்று கேட்டார். இதை கேட்ட மகாலட்சுமி ஆச்சரியத்துடன், சுவாமி, அவர்களது உடம்பில் இன்னும் ஈரம் கூட காயவில்லை. பிறகு எப்படி யாருமே கங்கையில் குளிக்கவில்லை என்று நீங்கள் சொல்ல முடியும் என்று கேட்டார். இதற்கு சிரித்துக்கொண்டே பதிலளித்த விஷ்ணு பகவான், தேவி, கங்கைக்கு வரும் பக்தர்கள் உண்மையில் கங்கையில் குளிப்பது கிடையாது. அவர்கள் வெறுமனே அவர்களது உடையை நீரில் நனைக்கின்றார்கள், அவ்வளவுதான். சரி, இதனை நான் உனக்கு தெளிவாக விளக்குகின்றேன் என்று கூறி மகாலட்சுமியை அழைத்துக் கொண்டு ஹரித்வார் படித்துறைக்கு அருகே வந்தார். மகாவிஷ்ணு அப்பொழுது பலத்த மழை பெய்தது. மகாவிஷ்ணு தன் உருவத்தை ஒரு வயதான நபர் போல மாற்றிக்கொண்டார். ஹரித்வாரில் நீர்நிலையில் ஒரு ஓரத்தில் ஒரு பெரிய சாக்கடை குழி இருந்தது. அந்த சாக்கடை குழியின் நீரானது மழை நீரால் நிரம்பியிருந்தது. அப்பொழுது மகாலட்சுமியிடம், தேவி, நான் இங்கு இருக்கும் சாக்கடை குழியில் விழுந்தது போல் நடிக்கின்றேன். நீ கூச்சல் போட்டு நான் சொல்வதைப் போல் சொல்லி எல்லோரையும் உதவிக்கு கூப்பிடு என்றார். மகாலட்சுமி அவர் கூறியது போல, காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள், என் கணவர் தள்ளாடி நடந்து வரும் பொழுது தெரியாமல் இந்த குழியில் விழுந்து விட்டார். யாராவது இறங்கி தயவு செய்து என் கணவரை காப்பாற்றுங்கள் என்று அழுதபடி கூச்சலிட்டார். இப்படி ஒரு அழகான இளம் பெண் அழுவதை பார்த்த சில பக்தர்கள், பெண்ணே, நீ பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கின்றாய். இந்த கிழவனை நினைத்து கவலைப்பட்டு உன் வாழ்க்கையை இழந்து விடாதே. போய் உன் பிழைப்பை பாரு என்று அறிவுறுத்தினர். இப்பொழுதுதானே நாம் கங்கையில் ஸ்நானம் செய்து வந்தோம், போயும் போயும் இந்த சாக்கடைக்குள் இறங்குவதா என்று ஒரு சிலர் முகம் சுழித்தனர். ஒரு சிலர் உதவ முன் வந்தனர். அவர்கள் சாக்கடையில் இறங்கி உதவ முன்வரும் பொழுது மகாலட்சுமி அவர்களை தடுத்து, எனது கணவர் ஒரு யோகி, பாவங்களே செய்யாத ஒருவரால் மட்டுமே என் கணவரை தொட்டு தூக்க முடியும். தப்பித் தவறி பாவம் செய்தவர்கள் எவரேனும் என் கணவரை தொட்டால் அந்த கணமே நீங்கள் எரிந்து சாம்பலாக ஆகிவிடுவீர்கள் என்று மகாலட்சுமி எச்சரிக்கை செய்தாள். கங்கையில் குளித்துவிட்டு வெளிவந்து விட்டாலும் பாவத்திற்கும் தர்மத்திற்கும் அஞ்சினர். கனிவான ஆண்கள் மட்டுமே அந்த பெண்ணின் கணவனை காப்பாற்ற விரும்பினர். ஆனால் அந்த பெண்ணின் பேச்சை கேட்டு பயந்து போய் பின்வாங்கினர். நாம் கங்கையில் குளித்திருந்தாலும் பாவிகள்தானே, ஒருவேளை இந்த பெண்ணின் பேச்சை கேட்டால் நாம் சாம்பலாகி விடுவோம் என்று அனைவரும் பயந்தனர். அவரை காப்பாற்ற யாருக்குமே தைரியம் வரவில்லை. நூற்றுக்கணக்கான மக்கள் உதவிக்கு வந்தனர். எனினும் மகாலட்சுமி பேச்சை கேட்டு பின்வாங்கினர். அம்மா, நாங்கள் ஏற்கனவே நிறைய பாவங்களை செய்துள்ளோம், தயவு செய்து எங்களை மன்னித்து விடுங்கள் தாயே என்று சொல்லிவிட்டு கிளம்பினர். இப்படியே பொழுது கழிந்து கொண்டிருக்க ஹரித்வாரில் நீராடிக் கொண்டிருந்த யாராலும் அவருக்கு உதவ முடியவில்லை. கடைசியாக ஒரு இளைஞன் வந்தான். அந்த இளைஞன் அந்த பெரியவருக்கு உதவுவதற்காக முன் வந்தான். அப்பொழுது அவனை தடுத்த மகாலட்சுமி, இல்லையப்பா, நான் சொன்னதை நீ கேட்டாய் அல்லவா? உண்மையில் நீ எந்த பாவமும் செய்யாமல் இருந்தால் மட்டுமே என் கணவனை தொட முடியும். இல்லை என்றால் என் கணவனை தொட்ட உடனே நீ எரிந்து விடுவாய். உன் உண்மையைச் சொல், உன் கணக்கில் பாவம் கிடையாதா என்று கேட்டார். தாயே, இன்று வரை என் கணக்கில் நிறைய பாவங்கள் இருந்தது. நானும் நிறைய பாவங்களை செய்திருக்கின்றேன். ஆனால் தற்பொழுது நான் கங்கையில் குளித்ததை நீங்கள் பார்க்கவில்லையா? யார் ஒருவர் கங்கையில் நீராடுகிறார்களோ அவர்களது பாவங்கள் தொலையும் என்று சாஸ்திரம் சொல்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் கணக்கில் எப்படி பாவங்கள் இருக்கும் என்று சொன்னபடி அந்த பெரியவரை கைப்பிடித்து தூக்கினான். அப்பொழுது மகாவிஷ்ணு லட்சுமி அவனுக்கு தரிசனம் தந்து வாழ்த்தினார்கள். இவ்வளவு பக்தர்களில் இந்த சிறுவன் மட்டுமே கங்கையில் குளித்து நீராடி இருக்கின்றான் என்று கூறினார் மகாவிஷ்ணு. கங்கையில் குளிக்கும் நபர்கள் பயபக்தி மற்றும் விசுவாசம் இல்லாமல் உனக்கு 12 விஷயங்களைப் பற்றி சொல்லப் போகிறேன். யார் ஒருவர் இந்த விஷயங்களை மனதில் வைத்து தங்கள் வாழ்க்கையை வாழ்கின்றார்களோ கண்டிப்பாக அவர்களது வாழ்வில் ஒருபோதும் சோகம் இருக்காது. அந்த மகாலட்சுமி அவர்களது வீட்டில் வாசம் செய்வாள்.
அவர்களது வீட்டில் செல்வம் நிறைந்து வழியும். கண்டிப்பாக அவர்களது வீடுகளில் ஒருபொழுதும் சண்டை சச்சரவு இருக்காது. அவர்களின் குடும்பமே நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும். நண்பர்களே, மகாவிஷ்ணு சொன்ன 12 விஷயங்களை நான் சொல்கின்றேன். அதன் பிறகு பெண்கள் குளிக்கும் பொழுது ஏன் ஆடையின்றி குளிக்கக்கூடாது என்பதை பற்றியும் நான் சொல்கின்றேன். மகாவிஷ்ணுவின் கூற்றுப்படி குளிப்பதன் மூலமாக ஒருவனது உடலும் மனமும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறுகின்றது. ஆனால் குளிக்கும் பொழுது நமது சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்களை அவசியம் நாம் மனதில் வைத்திருக்க வேண்டும். பொதுவாக காலை எழுந்து குளித்த பிறகுதான் வழிபாடு, பிரயாணம் போன்ற எல்லா வேலைகளையும் செய்யக்கூடிய தகுதி நமக்கு கிடைக்கின்றது. எனவே ஒருவர் அவசியம் காலையில் குளிக்க வேண்டும். காலையில் குளிப்பதன் மூலமாக பாவங்கள் கழிந்து நல் ஒழுக்கம் பெறுவோம். காலையில் குளிப்பவர்கள் எதிர்மறை சக்திகளால் பாதிக்கப்படுவதில்லை. அதனால் காலையில் குளிப்பது நல்லது. காலையில் எப்பொழுதுமே பொழுது விடிவதற்கு முன் குளிப்பது நல்லது என்று கூறப்படுகிறது.
தலைக்கு எண்ணெய் தேய்த்த பிறகு ஆற்றில் குளிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. நதியில் துணிகளை துவைத்த நீரில் நாம் குளிப்பது அசுத்தமாக கருதப்படுகிறது. அதற்கு பதிலாக சற்று தள்ளி நாம் குளிக்கலாம். அதோடு புனித நீரில் ஒருபோதும் நாம் துணிகளை துவைக்கவே கூடாது. பொதுவாக ஆற்றில் எந்தவிதமான அழுக்கையும் நாம் போடக்கூடாது. பொதுவாக கங்கா மாதாவின் கூற்றுப்படி யார் ஒருவர் குளிக்கும் பொழுது என்னை நினைவில் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நான் அங்கிருக்கும் தண்ணீரில் தேசம் தருவேன் என்று கூறுகிறார். நண்பர்களே, குளிக்கும் பொழுது ஏன் நிர்வாணமாக குளிக்கக்கூடாது என்பதை பற்றி இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். ஒருமுறை கோபியர்கள் ஆற்றில் நிர்வாணமாக குளித்தார்கள். அப்பொழுது குழந்தை krishnan கோபியர்களின் அனைத்து உடைகளையும் மறைத்து வைத்தார். அந்த நேரத்தில் ஒரு குழலோசை உடனே கோபியர்கள் தன் உடலை மறைத்துக் கொண்டு, கண்ணா, உன்னை நம்பியவர்களுக்கு இதுதான் கதியா? உன்னை தவிர வேறு எதுவும் தேவையில்லை என்று உன்னை சரணடைந்தவரை இப்படியாய் நடத்துவாய் என்று கேட்டார்கள். உடனே krishnar கூறுகிறார், காத்தியாயினை விரதம் அனுஷ்டிக்க எண்ணிய நீங்கள் ஆடை ஏதுவும் இன்றி நிர்வாணமாக நீராடலாமா? இது வர்ண பகவானின் கோபத்திற்கு உள்ளாக்கும் செயல் என்று தெரியாதா என்று கேட்டான். கோபியர்கள் தவறை உணர்ந்து மௌனமாயிருந்தனர். மேலும் கண்ணன் கூறினான், என்னை தவிர வேறு ஏதும் முக்கியமில்லை என்று கூறிய நீங்கள் ஆடையின்றி வெளியே வருவது எப்படி என்கின்றீர்களே? எனில் உங்களுக்கு தேக பீமானம் தானே என்னை அடைய முடியும். என்னை தவிர எந்த பற்று கொண்டாலும் அது மோஷத்தடை என்றான். மாயக்கண்ணன் அவனது உபதேசத்தை கேட்ட கோபியர்கள் தனது தவறினை உணர்ந்து தேக பீமானத்தை விட்டு கிருஷ்ண பிரம்மையில் ஆழ்ந்து இரு கரங்களையும் தூக்கி அவனை துதித்தனர். களங்கமற்றதும் அற்ப ஆசையற்றதுமான கோபியர்கள் பக்தியில் குளிர்ந்த கடவுள் உங்களை எல்லா இடங்களிலும் கவனிக்கின்றார். அது நீரின் கடவுளான வர்ண பகவானை அவமதிப்பதாகவும் நிர்வாணமாக குளிப்பது உங்களை பாவம் செய்ய வைக்கும். அது பாவம் மட்டுமல்ல, உடல் ரீதியான பாதிப்பையும் ஏற்படுத்தும். ஆடை இல்லாமல் குளிப்பது உடலில் எதிர்மறை தன்மையை ஏற்படுத்துகிறது. இதன் காரணமாக மனிதர்களின் மனநிலை எதிர்மறையாக மாறுகிறது. அன்னை மகாலட்சுமியும் இது போன்ற செயல்களால் உங்கள் மீது கோபம் கொள்வதற்கு வாய்ப்புள்ளது. அதனால் குளிக்கும் பொழுது குறைந்தபட்சம் சிறு துணி நாம் அணிந்திருக்க வேண்டும் நண்பர்களே. அதோடு நிர்வாணமாக குளிப்பது என்பது பித்ரு தோஷத்தை உருவாக்கும் என்று கருட புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. நண்பர்களே, குளித்த பிறகு குளியல் அறையை அழுக்காக விடாதீர்கள். இந்த பழக்கம் மிகவும் மோசமாக கருதப்படுகிறது. ஆனால் பலரும் குளித்த பிறகு அழுக்கு நீரை குளியல் அறையில் அப்படியே விடுகின்றனர். இந்த விஷயங்கள் வர்ணதேவனுக்கு கோபத்தை ஏற்படுத்தும்.